Hi friends, welcome to Sakthiskitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மோர் மிளகா தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மோர் மிளகா போடுறதுக்கு இன்றைக்கி நான் அரை கிலோ அளவு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை நல்ல ஒரு மூணு டைம் நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா இதில் கண்டிப்பாக பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு மருந்து அடித்து வச்சுருப்பாங்க. நம்ம வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறது ரொம்பவே நமக்கு பெட்டர். வாங்க, இதை நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போது கத்தி வச்சு சென்டரில் மெதுவாக அப்படியே ஒரே ஒரு கோடு மட்டும் போடுங்க. அந்த பக்கம் போகக்கூடாது, ஒரு சைடு மட்டும்தான் நான் கோடு போடுறேன். பாருங்கள், ஒரே சைடு மட்டும்தான் போட்டிருக்கேன். மோரில் ஊற வைக்கும்போது காரம் கொஞ்சம் கூட இருக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா மிளகாயும் நம்ம கீறி வச்சிடலாம். இன்னொரு மெத்தடும் இருக்குது. எங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்காங்க சக்தி, ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு மோர் மிளகாய் எப்படி கொடுக்கலான்னா, ரெண்டாக, அதாவது ஃபுல்லாக ரெண்டாக கட் பண்ணாமல் ஒரு முக்கால்வாசி அளவு கட் பண்ணி மீதி ஒட்டியிருக்கணும், அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போடும்போது சுத்தமாகவே காரமே இருக்காது, குழந்தைங்க நிறைய சாப்பிடும். இப்போ ஒரு எட்டு ஸ்பூன், அதாவது டீஸ்பூன் அளவு தயிர் எடுத்திருக்கேன். இப்போது இந்த அரை கிலோ மிளகாவுக்கு எவ்வளோ உப்பு தேவை? நான் உப்பு கரிக்க கரிக்கெல்லாம் போட மாட்டேன். மிளகாவில் உப்பு தெரியணும், அந்த அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இப்போது இதில் தண்ணி வந்து ஒரு டப்பியில் போடுறோம். மிளகா பச்சை மிளகா ஊற வைக்க போகிறோன்னா அந்த டப்பியில் மிளகா கொட்டுறோம் இல்லையா, அந்த மிளகாயில் பாதிக்கும் கீழே இருக்கணும் தண்ணி, அதாவது கால்வாசிக்கு மேலே பாதிக்கு கீழே, அந்த அளவுக்கு இந்த மோர் கரைச்சிக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நம்ம வந்து இந்த மந்தம் தட்டாது. இந்த மோர் மிளகா சாப்பிடும்போது குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேங்குது, ஜீரணமே ஆக மாட்டேங்குதுன்றீங்கள, இதெல்லாம் கொடுத்து பாருங்கள். நீங்கள் ரெண்டு மூணு நீங்கள் சாப்பிடும்போதே இன்னும் ரெண்டு வாய் சேர்த்து சாப்பிடுவீங்க, சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகிடும். இப்போ மோர் பார்த்தீங்கன்னா மிளகா ஃபுல்லாக முழுகலை. இந்த பாத்திரத்தில் அரைக்கும் கீழே காலுக்கும் மேலே அந்த அளவுக்கு தான் போட்டிருக்கேன். பயப்படாமல் நீங்கள் ஊற வைங்க, சூப்பராக வரும். கடையில் வாங்கினா வெறும் உப்பு கரிக்குங்க. ஏன்னா அவன் மோர் சேர்க்க மாட்டாங்க, வெறும் உப்புலேயே போட்டு அந்த மிளகா புட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கே முடியாது, அந்த அளவுக்கு உப்பு கரிக்கும். நம்ம வீட்டில் செய்யும்போது அட்டகாசமாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக வரும். இப்போ இது மொட்டை மாடி வெயிலில் வச்சிடலாம். இதை வச்சுட்டு ஒரு மதியம் போல் ஒரு ரெண்டு மணி போல் திரும்ப குலுக்கி குலுக்கி வைங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு டைம் குலுக்கி வச்சிங்கன்னா போதும், மோர் வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். பாருங்கள், இப்போ ரெண்டு நாள் ஆச்சு, எல்லா மோரும் அப்படியே அந்த மிளகாக்குள்ளே இழுத்துக்குச்சு.
நைட்டில் உள்ளே எடுத்து வச்சு மூடி வச்சுருங்க, திரும்ப பகலில் எடுத்து வச்சுருங்க.
இந்த மாதிரி மோர் ஃபுல்லாக எல்லாமே மிளகாக்குள்ளே அப்சர்வ் ஆகிட்ட அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஷீட்டோ இல்லை துணியோ ஏதோ ஒன்று விரித்து அதுக்கப்புறம் நீங்கள் காய போட்டிங்கன்னா இது காஞ்சதும் மோர் மிளகா ரெடி ஆகிடுங்க.
இந்த மாதிரி போட்டுட்டு ஒரே இதுவாக நம்ம கொட்டக்கூடாது, அப்படியே தனித்தனியாக காய போடணும். இப்படி காய போடும்போது நல்லா ஈரத்தன்மம் இல்லாமல் நல்லா காஞ்சி வந்துடும். இது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ப்ராசஸ் ஆகும். ஆனால் உங்களுக்கு அரியறது மட்டும்தான் வேலை. மற்ற டைம் நீங்கள் வெயிலில் வச்சிட்டிங்கன்னா அந்த மோர் இழுத்துக்கும். பிளாஸ்டிக் டப்பியில் நீங்கள் செய்யுங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா காயட்டும். எனக்கு ரெண்டு நாள் மோர் இழுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கிச்சு. மூணாவது நாள் இந்த மாதிரி காய போட்டேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அரை கிலோ மிளகாய் எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? முப்பது ரூபா கொடுத்து மிளகாய் வாங்கினேன். இது மோர் மிளகாய். இப்போ நம்ம கடையில் இது வாங்கினோன்னா கண்டிப்பாக இது இரநூறுவா கிட்ட ஆகுங்க. வீட்டில் இவ்வளோ ஈஸியாக ரெடி பண்ணலாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பயப்படாமல் சாப்பிடலாம். எந்த தண்ணியில் செஞ்சாங்கன்னு பயப்பட தேவையில்ல. நம்ம சூப்பராக செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த மோர் மிளகா வறுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் சிம் பண்ணிவிட்டு மிளகா போட்டு வறுக்கணும். மிளகா வறுக்கிற மெத்தட் எல்லாருக்கும் தெரியும், பிகினர்ஸ்க்கு தெரியாது இல்லையா? அதான் அப்படியே சிம்லேயே வச்சு நீங்கள் வதக்கிட்டே இருந்தீங்கன்னா இவர் வந்து கோல்டு கலரில், அதாவது பொன்னிறம் அந்த கலரில் ஆயிடுவார். அவ்வளோதாங்க, அருமையான மோர் மிளகா ரெடி. ஏ அப்படியே மீண்டும் மீண்டும் சாப்பிட தூண்டும் மோர் மிளகா. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. என் பிள்ளைங்க ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க இந்த மோர் மிளகா. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், பயப்படாமல் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம்லே செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இப்போது சென்னையில் ஹோட்டல்லே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பழைய சாதம் வந்து இப்போ வந்து ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. என் பசங்க அந்த மிளகா கடிக்கிறாங்க பாருங்கள். காரமே தெரியாதுங்க, ரொம்ப காரம் தெரியாது. அதை சாப்பிடும்போது இன்னும் சாப்பிடணும் சாப்பிடணும்னு பிள்ளைங்களுக்கு தோணும். குழந்தைங்களுக்கு நமக்கு இது சாப்பிடும்போது மந்தம் தட்டவே தட்டாது. யார் மோர் மிளகா சாப்பிடக்கூடாது அப்படின்னா இந்த மூலம் இருக்கிறவங்க அவங்க மட்டும்தான் சாப்பிடக்கூடாது. மற்றபடி எல்லாரும் சாப்பிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான மோர் மிளகாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சக்திஸ் கிச்சனுக்கு subscribe பண்ணுங்கள்.